தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் திருத்தாண்டகம் போற்றி அர்ச்சனை. திருச்சிற்றம்பலம். கற்றவர்களுண்ணும் கனியே போற்றி, கழலடைந்தார் செல்லுங் கதியே போற்றி, அற்றவர்கட்கு ஆரமுது ஆனாய் போற்றி, அல்லல் அறுத்து அடியேனை ஆண்டாய் போற்றி, மற்றொருவர் ஒப்பில்லா மைந்தா போற்றி, வானவர்கள் போற்றும் மருந்தே போற்றி, செற்றவர்தம் புறமெரித்த சிவனே போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி. வங்கமலி கடல் நஞ்சமுண்டாய் போற்றி, மதயானை ஈருருவை போர்த்தாய் போற்றி, கொங்கலரும் நறுங்கொன்றை தாராய் போற்றி, கொல்புலி தோலாடை குழகா போற்றி, அங்கணனே அமரர்கள் தம் இறைவா போற்றி, ஆலமர நீழல் அறஞ்சொன்னாய் போற்றி, செங்கனக தனிக்குன்றே சிவனே போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி. மலையான் மடந்தை மணாளா போற்றி, மழவிடையாய் நின்பாதம் போற்றி போற்றி, நிலையாக என் நெஞ்சில் நின்றாய் போற்றி, நெற்றிமேல் ஒற்றை கண்ணுடையாய் போற்றி, இலையார்ந்த மூவிலை வேலேந்தி போற்றி, ஏழ்கடலும் ஏழ்பொழிலும் ஆனாய் போற்றி, சிலையாலன்று எயிலெரித்த சிவனே போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி. பொன்னியலும் மேனியனே போற்றி போற்றி, பூத படையுடையாய் போற்றி போற்றி, மன்னிய சீர்மறை நான்கும் ஆனாய் போற்றி, மறியேந்து கையானே போற்றி போற்றி, ஒன்னும் அவர்க்கு உண்மையனே போற்றி போற்றி, உலகுக்கு ஒருவனே போற்றி போற்றி, சென்னிமிசை வெண்பிறையாய் போற்றி போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி. நஞ்சுடைய கண்டனே போற்றி போற்றி, நற்றவனே நின் பாதம் போற்றி போற்றி, வெஞ்சுடரோன் பல்லிருத்த வேந்தே போற்றி, வெண்மதியங்கண்ணி விகிர்தா போற்றி, துஞ்சிருளில் ஆடல் உகந்தாய் போற்றி, தூநீர் மெய்க்கணிந்த சோதி போற்றி, செஞ்சடையாய் நின்பாதம் போற்றி போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி.
சங்கரனே நின் பாதம் போற்றி போற்றி. சதாசிவனே நின் பாதம் போற்றி போற்றி. பொங்கரவா நின் பாதம் போற்றி போற்றி. புண்ணியனே நின் பாதம் போற்றி போற்றி. அங்கமலத்தையனொடு மாலுங் காணா அனலுருவா நின் பாதம் போற்றி போற்றி. செங்கமல திருப்பாதம் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. வம்புலவு கொன்றை சடையாய் போற்றி. வான்பிறையும் வாளரவும் வைத்தாய் போற்றி. கொம்பனைய நுண்ணிடையாள் கூறா போற்றி. குறைகளரார் கூற்றுதைத்த கோவே போற்றி. நம்புமவர்க்கு அரும்பொருளே போற்றி போற்றி. நால்வேதம் ஆரங்கமானாய் போற்றி. செம்பொன்னே மரகதமே மணியே போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. உள்ளமாயுள்ளத்தே நின்றாய் போற்றி. உகப்பார் மனத்தென்றும் நீங்காய் போற்றி. வள்ளலே போற்றி மணாளா போற்றி. வானவர்கோன் தோள் துணித்த மைந்தா போற்றி. வெள்ளையேறேறும் விகிர்தா போற்றி. மேலோர்க்கும் மேலோர்க்கும் மேலோய் போற்றி. தெள்ளுநீர் கங்கை சடையாய் போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. பூவார்ந்த சென்னி புனிதா போற்றி. புத்தேளிர் போற்றும் பொருளே போற்றி. தேவார்ந்த தேவர்க்கும் தேவே போற்றி. திருமாலுக்கு ஆழி அளித்தாய் போற்றி. சாவாமே காத்தென்னை ஆண்டாய் போற்றி. சங்கொத்த நீற்றஞ் சதுரா போற்றி. சேவார்ந்த வெல்கொடியாய் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. பிரமந்தன் சிரமெறிந்த பெரியோய் போற்றி. பெண்ணுருவோடாணுருவாய் ஆனின்றாய் போற்றி. கரநான்கும் முக்கண்ணும் உடையாய் போற்றி. காதலிப்பார்க்கு ஆற்ற எளியாய் போற்றி. அருமந்த தேவர்க்கு அரசே போற்றி. அன்ற அரக்கன் ஐநான்கு தோளும் தாளும் சிரம் நெறித்த சேவடியாய் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.